இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு உவமைகள் வாயிலாக பேசத் தொடங்கினார். ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலியடைத்து பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பிறகு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பருவ காலம் வந்ததும் அத்தோட்ட தொழிலாளர்களிடமிருந்து திராட்சை பழங்களை பெற்று வருமாறு ஒரு பணியாளரை அவர் அனுப்பினார். ஆனால் அவர்கள் அவரை பிடித்து நைய புடைத்து வெறும் கையராய் அனுப்பினார்கள். மீண்டும் அவர் வேறொரு பணியாளரை அவர்களிடம் அனுப்ப அவரையும் அவர்கள் தலையில் அடித்து அவமதித்தார்கள். அவர் மேலும் ஒருவரை அனுப்ப அவரையும் கொலை செய்தார்கள். அவர் வேறு பலரையும் அனுப்பினார். அவர்களுள் சிலரை நைய புடைத்தார்கள், சிலரை கொன்றார்கள். இன்னும் எஞ்சியிருந்தவர் ஒருவரே. அவர் அவருடைய அன்பு மகன். தம் மகனை அவர்கள் மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு இறுதியாக அவரை அவர்களிடம் அனுப்பினார். அப்பொழுது அத்தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்கு உரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது சொத்து நமக்கு உரியதாகும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். அவ்வாறே அவரை பிடித்து கொன்று திராட்சை தோட்டத்திற்கு வெளியே எறிந்து விட்டார்கள். திராட்சை தோட்ட உரிமையாளர் என்ன செய்வார்? அவர் வந்த தொழிலாளர்களை ஒழித்து விட்டு திராட்சை தோட்டத்தை வேறு ஆள்களிடம் ஒப்படைப்பார். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் நிகழ்ந்துள்ள இது நம் கண்களுக்கு வியப்பாயிற்று என்னும் மறைநூல் வாக்கை நீங்கள் வாசித்தது இல்லையா என்று அவர் கேட்டார். தங்களை குறித்தே அவர் இந்த உவமையை சொன்னார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அவரை பிடிக்க வழி தேடினார்கள். ஆனால் மக்கள் கூட்டத்துக்கு அஞ்சினார்கள். ஆகவே அவரை விட்டு அகன்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திராட்சை தோட்ட ஓமையின் வழியாக அவருடைய சிலுவை மரணத்தை குறித்து பேசுகிறார். ஆண்டவருடைய திராட்சை தோட்டம், அந்த திராட்சை தோட்டத்திலே அவர் பணியாட்களை அனுப்பி வேலை செய்யும்படியாய் பணிக்கிறார். தோட்டத்தின் உரிமையாளருக்கு ஒரு பங்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் அந்த நிலத்திற்கு சொந்தக்காரர், அவர்தான் இந்த பணியாளர்களுக்கெல்லாம் வேலை கொடுத்தவர். எனவே வேலையாளுக்குரிய கூலியும் உண்டு. அதே போல அந்த நிலத்தின் விளைச்சலின் பங்கு அந்த உரிமையாளருக்கு சொந்தம். எனவே உரிமையாளரான ஆண்டவர் தன்னுடைய பணியாளர்களை உரிய பங்கை வாங்கி வரு வாங்கி வரும்படியாய் அனுப்புகிறார். அந்த பணியாளர்களை எல்லாம் கொன்று போட்டு விடுகிறார்கள், அடித்து துன்புறுத்துகிறார்கள். இறுதியிலே தோட்ட உரிமையாளரின் மகன் இயேசு கிறிஸ்துவையும் கொன்று விடுவதாக நாம் இந்த உவமையின் வழியாய் பார்க்கிறோம். இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில இது நடந்தது. இறைவாக்கினர்களை அவர்கள் துன்புறுத்தினார்கள், அவர்களுக்கும் கீழ்ப்படியவில்லை. மகன் இயேசு கிறிஸ்துவிற்கும் அவர்கள் செவி கொடுக்கவில்லை, அவரையும் சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள். இதற்கு என்ன காரணம்? இறைவாக்கினர்களை கொலை செய்யும்படியாகவும் இறைமகனை கொலை செய்யும்படியாகவும் துன்புறுத்தும்படியாகவும் அவர்களுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டது? பதவி வெறியும் பேராசையும் தான் இதற்கு காரணம். எல்லாவற்றையும் தாங்களே அபகரித்து கொள்ள வேண்டும். நிலத்தின் உரிமையாளருக்கு கூட நிலம் சொந்தமில்லை, அதனுடைய விளைச்சல் சொந்தமில்லை, வேலையாட்களாகி எங்களுக்கு தான் இது சொந்தம் என்று அபகரிக்கக்கூடிய பேராசையினுடைய விளைவு கொலை. என் அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதனுக்கு பேராசை அதிகமாய் இருக்கும் என்று சொன்னால் அது கொலை பாவத்திற்கும் இட்டு செல்லும் என்பதற்கு இந்த ஓமை ஒரு சான்று. இன்று நம்மிடத்திலே அந்த பேராசை இருக்கிறதா என்று நம்மையே நாம் சோதித்து பார்ப்போம். இன்று பல நேரங்களிலே ஒரு குடும்பத்தில் கூட, சகோதர சகோதரிகளிடத்தில் கூட இந்த பேராசை அதிகமாய் இருக்கிறது. தனக்கு மட்டுமே மற்ற சகோதரர்களை விட அல்லது சகோதரியை விட, குடும்பத்தாரை விட, உறவினரை விட தனக்கு மட்டுமே எல்லாம் தேவை என்று எண்ணக்கூடிய நபர்கள் சொத்தின் மீதும் நகைகளின் மீதும் பணத்தின் மீதும் பேராசை கொண்டு உறவுகளை விலக்கி வைக்கிறார்கள், உறவினர்களை துன்புறுத்துகிறார்கள்.
அதே போல பதவிக்காக தான் மட்டுமே இந்த பதவியை, இந்த பொறுப்பை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக பலர் பேராசை கொண்டு அந்த பதவியை சிக்கன பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக லஞ்சம் கொடுப்பதும், அதற்காக மற்றவர்களை துன்புறுத்துவதும், மற்றவர்களுடைய பெயரை கெடுப்பதும், மற்றவர்களை காயப்படுத்துவதுமாக பல தீய காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைகளிலிருந்தெல்லாம் நாம் மாற வேண்டும். நாம் ஆண்டவரை பின்பற்றுகிறோம், இயேசுவின் பெயரை சொல்லி நாம் ஜெபம் செய்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கை இயேசுவை போல அல்லவா இருக்க வேண்டும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, பேராசையை விட்டுவிடுங்கள். அது உங்களை அழிவின் பாதையிலே இட்டுச் செல்லும். அதை உங்களை ஆண்டவருக்கு எதிராய் செயல்பட தூண்டும். எனவே அந்த பேராசையை விட்டுவிட்டு ஆண்டவர் ஒப்பற்ற செல்வம் என்று சொல்லி அவரை செல்வமாக, ஒப்பற்ற செல்வமாக்கி கொண்டு நீங்கள் ஒரு வகையான திருப்தியோடு நிறைவோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பாருங்க, இந்த அகில உலகத்தையே உண்டாக்கிய தெய்வம் மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். மன நிறைவோடு பணி செய்தார். மகிழ்ச்சியோடு ஏழை எளிய பிள்ளைகளோடு உரையாடினார். நோயாளர்களை தொட்டு குணப்படுத்தினார். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவிடத்திலே இந்த பேராசை இல்லை, இந்த சுயநலம் இல்லை. இந்த நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இந்த சுயநலமும் பேராசையும் அவரிடத்திலே இல்லாமல் இருந்ததனால்தான் அவரால் எளிமையாக எல்லோரோடும் பழக முடிந்தது, எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள முடிந்தது, அன்பு செய்ய முடிந்தது. இந்த நம்மிடத்திலே பேராசை அதிகமாய் இருப்பதனால்தான் நம்மால் மற்றவர்களோடு உறவோடு இருக்க முடியவில்லை. மற்றவர்கள் நமக்கு எதிரியாய் தென்படுகிறார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அன்பு செய்வது போல நாமும் மற்றவர்களை அன்பு செய்வோம். இந்த உலகம் வாழ்க்கை என்பது குறுகியது, மிகச் சிறிய வாழ்க்கை. நாம் பிறக்கும் பொழுது எதையும் கொண்டு வரவில்லை, இறந்த பின்பு எதையும் கொண்டு போகப் போவதில்லை. எனவே இதை உணர்ந்து பேராசை விடுத்து அன்பு நிறைந்த வாழ்க்கை நம் ஆண்டவர் இயேசுவை போல வாழ்ந்து காண்பிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்களுக்காக சிலுவையிலே உயிரை தியாகம் செய்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பல நேரங்களிலே பேராசையோடு இருந்திருக்கிறோம். எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு எதிராய் செயல்பட்டு இருக்கிறோம். நாங்கள் இந்த பேராசையினால் பல தவறான காரியங்களில் ஈடுபட்டு இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இந்த பேராசை சுயநலத்தை எல்லாம் விட்டு விட்டு என்னாலும் உம்முடைய அன்பு பிள்ளைகளாக மன நிறைவோடு இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே ஒவ்வொருவரையும் நல்வழிப்படுத்துவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நோயாளர்களுக்கு நோய்களிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை நீரே காப்பாற்றுவீராக ஆண்டவரே. மன குழப்பங்களிலிருந்து நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுத்து வழி நடத்துவீராக. குடி நோயாளர்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடி போதை பழக்க வழக்கத்திலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு நீரே விடுதலையை தருவீராக. இந்த நாளிலும் தங்களை மேற்படிப்பிற்காய் தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எந்த விபத்தும் நேராதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இவர்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின், எங்களுடைய விசுவாசத்தின், எங்களுடைய நற்காரியங்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே இடம் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் இந்த ஜெப வேளையிலே ஆண்டவரே, நம்பிக்கையோடு கண்ணீரோடு உமையே நம்பி ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். இவருடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. இந்த உலக மக்கள், இந்த உறவுகள் கைவிட்ட போதிலும் ஆண்டவரே நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய ஜெபம் வீண் போகாதபடியாய் இன்றே நீர் இவர்களுக்கு இறங்குவீராக. இன்றே இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்றே நீர் இவர்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.